சாப்பாட்டை வீணாக்குபவரா நீங்கள்? நிச்சயம் இதை பாருங்க, நெஞ்சை உருக வைக்கும் பதிவு. சாப்பாடு இல்லாமல் எந்த மனிதனாலும் வாழ முடியாது. ஏன் காட்டுக்குள் உள்ள மிருகங்கள் கூட வேட்டையாடி உண்பது சாப்பாடு எனும் ஒரு விஷயத்துக்காக தானே. ஆனால் நம்மில் பலருக்கு உணவின் அருமை தெரிவதில்லை. தேவைக்கு அதிகமாக தட்டில் உணவை பெற்றுக்கொண்டு கடைசியில் குப்பை தொட்டியில் போய் கொட்டுவது அல்லது மீத சாப்பாட்டை எங்கோ தூக்கி வீசுவது என்று பலரும் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சின்ன வயதில் ஒரு வள்ளுவர் கதையை கேள்விப்பட்டிருப்போம். வள்ளுவர் தினமும் சாப்பிட உட்காரும் பொழுது அவரது மனைவி வாசுகியிடம் ஒரு ஊசியை பக்கத்தில் வைக்க சொல்வாராம். கடைசி தருணத்தில் வாசுகி அதற்கான காரணம் கேட்டாராம். அப்பொழுது வள்ளுவர், ஒருவேளை சோற்று பருக்கையில் கீழே சிந்திவிட்டால் அந்த ஊசியில் குத்தி எடுத்து கப்பில் இருக்கும் தண்ணீரில் நனைத்து சாப்பிடுவேன் என்றாராம். ஆனால் கடைசி வரையில் வள்ளுவர் ஒரு பருக்கை சோற்றை கூட சிந்தவில்லை. அதனால்தான் வாசுகிக்கு ஏன் ஊசி தேவைப்பட்டது என்றே தெரியவில்லை. இது ஒரு புறம் இருக்க, நம்மில் பலரும் உணவை ரொம்பவே அலட்சியமாக மீதம் வந்ததை தூக்கி வீசுகின்றோம். இதோ அந்த காட்சி அவர்களுக்கானதுதான். கீழே கிடக்கும் ஒரு உணவை எடுத்து ரயில்வே ஸ்டேஷன் தண்ணீர் குழாய் பழுப்பில் கழுவி சாப்பிடுகின்றார் இந்த பெரியவர். இதோ இந்த காட்சியை பாருங்கள். இனி நீங்களும் உணவை தூக்கி வீச மாட்டீர்கள். நெஞ்சை உருக்கும் காணொலி இது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.